வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நீங்கள் ரொம்ப நாளாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணுறீங்க, ஆனால் வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, ஹார்மோன் இன்பேலன்சிங் பிரச்சனை இருக்குது, இல்லை கருமுட்டை வளர மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு ரெமிடி, இந்த ஒரு மூலிகை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி karbam உண்டாக்குறதுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்பவே நன்மைகள் கொடுக்கக்கூடிய, அதுவும் பெண்களுக்கு அருமருந்து அமிர்தம் மாதிரியான ஒரு மூலிகையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இது மாதிரியான இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அந்த ஒரு பொருள் பேர் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு. இதை வந்து வட இந்தியாவில் சதாவரினும் சொல்கிறாங்க. 100 விதமான நோய்களுக்கு தீர்வு கொடுக்கறதுனால இதற்கு பேர் சதாவரின்னு வந்துச்சான். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து உணவே மருந்தாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. தூதுவளை, மொசமொசக்கை கீரைலாம் வந்து சளி தொல்லையிலிருந்து நம்மளை பாதுகாத்துச்சு. கீழா நெல்லி மாதிரியான கீரைகளை எடுத்துக்கும் பொழுது மஞ்சள் காமாலை, ஈரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் இருந்தது. பிரண்டை மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அதே போல் கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்காக கருப்பு உளுந்தங்களி, வெந்தயக்களி, வாழைப்பூ, தண்ணீர் விட்டான் கிழங்கு இந்த மாதிரியான உணவுகள்லாம் வந்து நமக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் பாதுகாத்துச்சு. ஆனால் இப்போல்லாம் அது நமக்கு மருந்து மாதிரி தெரியுது. அதாவது உணவாக முன்னோர்கள் சாப்பிட்டுட்டு இருந்த சில பொருட்கள் இப்போ நமக்கு மருந்துகள் மாதிரி தான் எடுத்துக்கிறோம். அந்த வகையில் இப்போ நாம் பார்க்க போகிற இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் உணவாக இருந்தது தான். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு ஏன் இந்த பேருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழங்கை பூமிக்கு அடியிலிருந்து நம்ம எடுக்கும் பொழுது அந்த தோலை உரித்து பார்த்தோம்னா அவ்வளோ நீர் சத்து இருக்கும். அதை நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா ஒரு வெள்ளரி பிஞ்சு சாப்பிடும்போது எவ்வளோ சாறு வருமோ அந்த மாதிரி இந்த கிழங்குலேருந்தும் சாறு வரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப வந்து தண்ணி நிறைஞ்ச ஒரு கிழங்கா வந்து இருக்கிறதுனால தான் இதுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்குனே பேர் வந்தது. ஆனால் இது எல்லாருக்குமே அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கணும்னு நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியை கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். ஆனால் நல்ல ப்ராடக்டாக மட்டும், ஒரிஜினல் ப்ராடக்டாக மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து உடலுக்கு அதிகப்படியான குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் உடல் உஷ்ணம் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் தள்ளி போகுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து வருது, வஜைனல் பகுதியில் வந்து எரிச்சல் இருக்குது, வலி இருக்குது, இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது வந்து பெயினாக இருக்குது, இன்டர்கோர்ஸ் இருந்து முடித்த பிறகு வந்து ஒரு மாதிரி எரிச்சலோடு கூடிய ஒரு வலி இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்லை கருப்பை உள்ளே வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கருமுட்டை சரியாக வளர மாட்டேங்குது, இல்லை சின்ன சின்ன வந்து பாலிப்ஸ் மாதிரி சின்ன சின்ன வேர்க்கிற மாதிரி கருப்பை உள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ப்ராப்பராக வந்து வளரவே மாட்டேங்குது, இந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனைனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருந்தாலும் இந்த கிழங்கை முறையாக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாகி குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் கிடையாது, உடலை பலப்படுத்துறதுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு உணவுப் பொருள்னே சொல்லலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது மூலிகை கிடையாது, இது ஒரு உணவு தான். ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இதை சிலர் வந்து எடுத்துக்கக்கூடாது. யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட்ரஜன் அதிகமாக இருக்குது, அதாவது எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து அதிகமாக வந்து வளருது, அதே போல் எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்க தயவு செஞ்சு தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுத்துடவே எடுத்துடாதீங்க. ஏன்னா இது வந்து அதிக அளவு நமக்கு ஈஸ்ட்ரஜனை ப்ரொடியூஸ் பண்ணும். ஈஸ்ட்ரஜன் லெவல் ரொம்ப லோவில் இருக்குது, எல்ஹெச் அளவு தான் அதிகமாக இருக்குது, இதனாலே எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, அதே போல் ஆண்களுடைய ஹார்மோனான டெஸ்டோஸ்ட்ரான் அதிகமாக இருக்குது, இல்லை எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் கருமுட்டையில் வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது, அப்படியே வளர்ந்தாலும் அது ஆரோக்கியமான கருமுட்டையாக இல்லாததுனால கருத்தரிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஆனால் மாறுதலாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வேறு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, இல்லை எண்டோமெட்ரியல் லைனிங் அதிகமாக வளருது, இல்லை பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு சிலருக்கு வந்து ஸ்பாட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும், பீரியட்ஸ் டைமே இருக்காது, சம்மந்தமே இல்லாத நேரத்தில் கூட லைட்டாக நம்மளோட பேண்டியில் வந்து கரைப்படிகிற மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு விதமான பிரச்சனை தான், கருப்பை ப்ராப்ளம் தான். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக வந்து இதை எடுத்துக்கவே கூடாது. அதை தவிர்த்து கருமுட்டை வளர்றதுல ரொம்ப நாளாக சிக்கல் இருக்குது, ஏஎம்ஹெச் லெவல் லோவாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க தாராளமாக இது ஒரு மருந்து மாதிரி எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடின்னு வாங்கிக்கோங்க. இதை வந்து காலையில் ஒரு அரை ஸ்பூன், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன், வெது வெதுப்பான தண்ணியில், ரொம்ப சூடான தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே வந்து குடிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்வீட்னஸ் ஏதாச்சும் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இல்லை, ஏன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து கசப்பு சுவை உடையதாக வந்து இருக்காது. அதனால் தாராளமாக நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஆண்களும் இதை எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுல வந்து ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குது, sperm கவுண்ட் கம்மியாக இருக்குது, இல்லை லிக்யூடு வந்து ரொம்ப வாட்டரியாக இருக்குது, இல்லை விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் ஆண்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுக்கும் பொழுது அடுத்தது நீங்கள் கவனிக்க வேண்டியது, இதை எடுத்துக்கக்கூடிய நாட்கள் எந்தெந்த நாட்கள் எடுத்துக்கணும்னா, பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு தேர்ட் டேலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பீரியட்ஸோட தேர்ட் டேலேருந்து தொடங்கி உங்களுடைய ஓவுலேஷன் டே வரைக்கும் மட்டும்தான் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எக்காரணத்தை கொண்டும் எடுத்துக்காதீங்க.
எடுத்துக்கிட்டால் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஆனால் ஹார்மோன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து நமக்கு ஈஸ்ட்ரஜனை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு பொருள். இதை வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஈஸ்ட்ரஜன் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் தேவைப்படாது. அதனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் இதை எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து கண்டினியூஸாக ஒரு 2 மாதங்கள் உங்களோட ஓவுலேஷன் டைம் வரைக்கும் எடுத்தீங்கனாலே பயங்கரமான டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். உங்களுக்கு ரொம்ப நாளாக பீரியட்ஸ் ஆகும்போது ஃப்ளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் வந்து இந்த ஒரு பொடியிலேயே வந்து சரியாயிடும். இர்ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் சரி, பிசிஓடியாக இருந்தாலும் சரி, வெள்ளைப்படுதல் இருக்குது, கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் அதை இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு நைட்டில் தூக்கம் வராமல் கஷ்டப்படுவீங்க இல்லையா, அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கும் இரவில் நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கும் இது சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம ஊர் வேர், இலை, கிழங்குல இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை வெளிநாட்டவர் உணர்ந்ததுனால தான் இப்போ இதெல்லாம் வந்து அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம இதை மதிக்கிறதோ இல்லை, கண்டுக்கிறதோ இல்லை. ஸோ நம்ம இதை பயன்படுத்த ஆரம்பிப்போம். நம்ம இந்த கருப்பை சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து வெளிவந்து.